வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த கதையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலம்பின் மகத்துவத்தை எடுத்து சொல்லும் கண்ணகியின் வாழ்க்கை வரலாற்றை அழகாக எடுத்துரைக்கும் silapathikaram த்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மை காப்பியமாக விளங்குவது silapathikaram. இந்த silapathikaram தோன்றியதற்கு ஒரு கதையே இருக்கு. அது மட்டுமல்ல, கண்ணகிக்கு எப்படி கோவில் கட்டினாங்க அப்படின்ற கதையையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மலை பிரதேசத்தில் வாழ்ந்த மலைவாழ் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நெருப்பு மூட்டி குரக்கூத்து நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. குரக்கூத்து என்பது மலைவாழ் மக்களிடையே ஆடப்படும் ஒரு வகையான நடனம். இந்த குரக்கூத்துல ரெண்டு ரெண்டு பேரா ஒன்று கூடி கைகளை கோர்த்து பாட்டு பாடி நடனம் ஆடுவாங்களாம். அவங்க பாடுற பாட்டு எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, தெய்வங்களை பற்றியோ மன்னர்களை வாழ்த்தி பாடக்கூடிய பாட்டுகளாகவோ அல்லது அவர்களுக்கிடையே நடந்த நிகழ்வுகளை பற்றியோ இருக்குமா. அவ்வாறு ஒரு நாள் சேர மன்னன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் தன்னோட படை பரிவாரங்களோட மலைப்பகுதியை காண்பதற்காக போயிருக்காங்க. யார் இந்த சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு தனி கதையே இருக்கு. சேர மன்னன் பெருஞ்சேரலாதன் மற்றும் சோழ இளவரசி நற்றிணை இவர்களுக்கு திருமணம் முடிந்து இரண்டு மகன்கள் பிறந்தாங்க. மூத்த மகன் பெயர் சேரன் செங்குட்டுவன், இளைய மகன் பெயர் சேரேந்திர கடுந்தொழை சேரலாதன் என்று குறிப்பிடப்படுகிறது. இவர்களுடைய இளைய மகன் அரச வாழ்க்கையை துறந்து சமண மதத்தை சார்ந்து துறவு மேற்கொண்டார். அவர் துறவு மேற்கொண்டதுக்கு அப்புறம் அவரோட பேரு இளங்கோவடிகள் என்று மாற்றப்பட்டது. அடிகள் என்பது சமண மதத்தை சார்ந்த மிகப்பெரிய புலவர் என்பது அர்த்தம். இப்போ உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும், இந்த சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும். இவர்கள் இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரர்கள். அதுபோல ஒரு நாள் சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் மலைப்பகுதியின் இயற்கையை ரசிப்பதற்காக மழைவாழ் பகுதிக்கு சென்றிருந்தாங்க. அங்க இருந்த மழைவாழ் மக்கள் ஒரு வேங்கை மரத்தடியில குரவை கூத்து ஆடிட்டு இருந்தாங்களாம். இவர்கள் பாடிய இந்த குரவை கூத்து பாட்டு வழக்கத்திற்கு மாறாக இருந்ததாம். இந்த பாட்டில் ஒரு பெண்ணின் மீது அன்பும் பக்தியும் அதிகமாய் இருந்ததை சொல்லியிருந்தாங்களாம். இந்த மழைவாழ் மக்கள் எந்த பெண்ணை பத்தி பாட்டு பாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாய் இருந்தாராம் சேரன் செங்குட்டுவன். அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது தமிழாசான் சீத்தலை சாத்தனார் அந்த பகுதிக்கு வந்தாராம். இந்த பாட்டை பற்றி அவர்களிடம் அரசன் விளக்கம் கேட்டபோது சாத்தனார் சொன்னாரு, இந்த பாடல் ஒரு பெண்ணை பற்றியது. இவளை வணங்கினால் கன்னியருக்கு நல்ல கணவன் கிடைப்பான், பிரிந்து போன கணவன் திரும்பி வருவான், நித்திய சுமங்கலியாக பெண்கள் வாழலாம் அப்படின்னு சொன்னாராம். உடனே சேரன் செங்குட்டுவன் கேட்டாரு, யார் அந்த பெண்? சாத்தனார் பதில் சொன்னாரு, அவள் பெயர்தான் கண்ணகி, நம்மிடையே வாழ்ந்தவள். அவளுடைய வாழ்க்கையே போராட்டமாக அமைந்தது.
மேலும் கண்ணகியை பற்றி பேசுவதற்கு முன்பு மலைவாழ் மக்கள் அந்த பகுதிக்கு அன்பளிப்பு கொண்டு வந்தாங்க. அந்த அரசனை பார்த்ததும் எந்த மாதிரி அன்பளிப்புன்னு கேட்டிங்கன்னா, யானை தந்தங்கள், மான் தோல், புலித்தோல், வாசனை பொருட்கள், மிளகு, கரும்பு, பழங்கள், அழகிய கிளிகள், வளர்ப்பு பிராணிகள், இன்னும் பல பல அன்பளிப்புகளை அரசருக்கு கொடுத்தாங்களாம். அவர்கள் அரசனை வணங்கிவிட்டு ஒரு ஆச்சரியமான செய்தி சொல்ல வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அரசன் என்னவென்று கேட்கும்போது அவர்கள் பதில் சொன்னாங்க, வேங்கை மரத்தடியில் ஒரு பத்தினி பெண்ணை பார்த்தோம். ஒரு முளை மட்டும் கொண்டவளாக இருந்தாள் அவள். அவளுடைய கதையை கேட்டு நாங்கள் கண்ணீர் வடித்தோம். நாங்க அந்த பெண்ணை பார்த்து கொண்டிருக்கும் போதே வானத்திலிருந்து ஓட்டுநர் இல்லாத ஒரு ஊர்தி வந்தது. அதில் அவள் கணவன் இருந்தான். அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து வானுலகம் சென்றதை பார்த்தோம். இதை உங்களிடம் தெரிவிப்பதற்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி விடை பெற்றனர் மலைவாழ் மக்கள். அப்போது அரசன், இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்க அதற்கு அனைத்தும் உண்மையே என்றார் சீத்தலை சாத்தனார். அவர் மேலும் சொல்ல ஆரம்பிச்சாரு, பாண்டிய மன்னன் மனைவி கோப்பெருந்தேவியை விட உயர்ந்தவர். கோப்பெருந்தேவி கணவனுடன் சேர்ந்து உயிரை மாய்த்து கொண்டாள். ஆனால் கண்ணகி கணவனுக்கு ஏற்பட்ட பழிச்சொல் நீங்கும் வரை உயிர் துறக்கவில்லை. அநீதி இழைத்தவர்களை தண்டித்த பிறகுதான் தேவர் உலகிலிருந்து கணவனை திரும்ப அழைத்து கணவனுடன் வானுலகம் சென்றாள். இப்படி சொல்லிய சீத்தலை சாத்தனார் அவளுக்கு ஒரு கோவில் எழுப்புவது பொருத்தமாக இருக்கும் என்றார். உடனே சேரன் செங்குட்டுவன் கோவில் எழுப்ப சம்மதித்தான். செங்குட்டுவன் சொன்னாரு, கண்ணகி சோழ நாட்டில் பிறந்தவள், வளர்ந்தவள், பாண்டிய நாட்டில் பிழைப்பதற்காக போய் கணவனை இழந்தவள். சேர நாட்டில்தான் கணவனுடன் சொர்க்கம் புகுந்தாள். நான் சேர நாட்டிலேயே தான் கோவில் எழுப்ப போறேன், அதுக்கு காரணமும் இதுதான் அப்படின்னு சொன்னாரு. சாதாரண கல்லுல கண்ணகிக்கு சிலை செதுக்க கூடாது. இமயத்திலிருந்து கல் எடுத்து அதை கங்கையில் நீராட்டி பின் அந்த கல்லில் சிலை செதுக்க வேண்டும் என்றார் சேரன் செங்குட்டுவன். பிறகு சேரன் பரிவாரங்களுடன் இமயம் நோக்கி பயணமானாரு. சேர நாட்டை சேர்ந்த பல தரத்து மக்களும் வானத்தில் வாழும் முனிவர்களும் பல்வேறு சான்றோர்களும் சேரனை வாழ்த்தி அனுப்பினர். அப்போது அவனுடைய நட்பு அரசன் கன்ஹன் தன் தூதுவன் சஞ்சயனை அனுப்பினாரு. தூதுவன் சொன்னான், அரசே, எங்கள் மன்னன் இமயத்திலிருந்து கல்லெடுத்து கங்கையில் நீராட்டி உங்கள் நாட்டிற்கே கல்லை கொண்டு வந்து தருகிறோம் என்கிறார் என்றான் அந்த தூதுவன். அதற்கு செங்குட்டுவன், உங்கள் மன்னருக்கு மிகுந்த நன்றியை தெரிவியுங்கள். கல் எடுப்பதற்காக மட்டும் நான் இமயம் செல்லவில்லை. அதை நான் எப்படி கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்து வைத்திருக்கிறேன். கனகன், விஜயன் என்ற இரு அரசர்கள் பல அரசர்கள் கூடியிருக்கும் விருந்தில் தமிழ் அரசர்களை தரக்குறைவாக பேசினாங்க. அவர்கள் இருவரையும் அழைத்து அவர்கள் தலையில் இந்த கல்லை சுமக்க வைத்து பின் அதை கங்கையில் நீராட்டுவேன். தமிழர்களின் வீரத்தை அவர்கள் உணரட்டும் என்றான் சேரன் செங்குட்டுவன்.
கண்கனும் விஜயனும் இதை கேள்விப்பட்டு போர் எடுத்து வந்தாங்க. அவர்களை போரில் வென்றான் சேரன் செங்குட்டுவன். பிறகு கல்லை அவர்கள் தலையில் வைத்து சுமக்கச் செய்து கங்கையில் நீராட்டி பின் நாட்டிற்கு கொண்டு வந்து அந்த கல்லால் கண்ணகிக்கு கோவில் கட்டினான். கண்ணகியின் உருவ சிலையை வைக்கும் பொழுது வானில் கண்ணகி சகல ஆபரணங்களை அணிந்து செங்குட்டுவனுக்கு காட்சியளித்து வாழ்த்தினாள். சீத்தலை சாத்தனார் செங்குட்டுவனுக்கு கண்ணகியின் கதையை முன்பே சொல்லிவிட்டார். மற்ற அனைவரும் இந்த கதையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துறவரம் மேற்கொண்ட இளங்கோவடிகள் தானே இக்கதையை silapathikaram என்று பெயரிட்டு எழுதப்போவதாக கூறினார். எழுதியும் முடித்தார். இப்படிதாங்க கண்ணகிக்கு கோவில் கட்டிய கதையும் silapathikaram என்ற காப்பிய நூல் உருவான கதையும் தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த silapathikaram தமிழர் பண்பாட்டின் அடையாளம். இது காதல், துரோகம், நீதிமன்ற முறையீடு, கோபம், மரியாதை ஆகியவை கலந்த மிகப்பெரிய காவியம். இதன் வழியாக தமிழ் சமூகத்தின் வாழ்வியல் அமைப்பு, சமூக அமைப்பு, கலாச்சாரம் ஆகியவை வெளிப்படுகின்றன. silapathikaram என்பதோடு மனிதநேயம், நீதிக்கான போராட்டத்தின் வரலாறு என்று கூட சொல்லலாம் இந்த காப்பியத்தை. இளங்கோவடிகள் எழுதிய இந்த காப்பியம் என்றும் தமிழரின் பெருமையாகவே இருந்து வருகிறது. இளங்கோவடிகள் எழுதிய silapathikaram கதையை வரும் பதிவிலிருந்து பார்க்கலாம்.